நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோட பேசுகிற வாஸ் வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி பதினொன்றாவது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப பிரியமா இருக்கிறார். யார் உங்க மேல பிரியமா இருக்கிறாங்க இல்லை அப்படிலாம் பற்றி நீங்க கவலைப்படாதீங்க. என் மேல ரொம்ப பிரியமா இருந்தாங்க, ஆனா இப்ப என்னை விட்டு போயிட்டாங்க, பிரியம் இல்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். அவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருந்தார் என்றால் உங்கள் மேலும் பிரியமாக இருக்கிறார். மனுஷங்களுடைய பிரியம் வந்து கொஞ்ச நாள் தான் வரும். சில நேரத்துல அவள் அவர்களுடைய ஆசைகளை தீர்க்கிற வரைக்கும் தான் பிரியமா இருப்பாங்க. அவர் அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்கிற வரைக்கும் தான் பிரியமா இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய தேவைகள் எல்லாம் சரியாகி விட்டது, பூர்த்தியாகி விட்டது என்றால் பிரியமெல்லாம் நின்று போய்விடும். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துடைய சிநேகம், இந்த கர்த்தருடைய பிரியம் எப்படிப்பட்டது தெரியுமா? அது நித்தியமானது, அது நிரந்தரமானது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களிடத்துல எதையாயிலும் ஒன்றை எதிர்பார்த்து பிரியப்படுகிறவர் அல்ல இவர். உங்களுக்கு எதிர் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதை கொடுப்பதிலே இவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் செய்வதை குறித்து அவர் பிரியப்படுகிற தேவன் அல்ல. நீங்கள் எதையாயிலும் உங்களுக்காக அவர் செய்ய வேண்டும் என்று அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்துல என்ன என்னை நேசிக்கிறதுக்கு, என் மேல பிரியம் வைக்கிறதுக்கு யாருமே இல்லை, என் குடும்பத்துல உள்ளவங்கெல்லாம் என்னை வெறுக்கிறாங்க, எனக்கு வந்து ஆமா ரொம்ப அவமானமா இருக்குது, ரொம்ப துக்கமா இருக்குது, ரொம்ப கவலையா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, உன் மேல நான் ரொம்ப பிரியமா இருக்கிறேன். நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்குற இடத்துல நம்ம மேல நிறைய பேர் பிரியம் இல்லாம இருப்பாங்க. ஒரு சாராய் ஆமென் பாருங்க, பார்ஷியாலிட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர்கிட்ட நல்ல பிரியமா இருப்பாங்க, நம்ம மேல பிரியம் இல்லாம இருப்பாங்க. நம்ம குடும்பத்திலையும் பாருங்க, நம்ம மேல பிரியம் இல்லாம இருப்பாங்க. நம்ம தங்கச்சிக்கு மேல, நம்ம தம்பி மேல பிரியமா இருப்பாங்க, அண்ணன் மேல பிரியமா இருப்பாங்க, அக்கா மேல பிரியமா இருப்பாங்க. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், பிரியப்பட வேண்டிய இடத்தில் இருந்து கொண்டு பிரியத்தை ஆமென் இழந்தவர்களாக இருந்தாலும், ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் பிரியமா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாருங்க, பிரியம் எப்படிப்பட்டது தெரியுமா? ஜீவனையும் கொடுக்கக்கூடியது.
தாவீதுக்கும் யோனத்தானுக்கும் இருந்த பிரியம், சகோதர சிநேகம் ஜீவனையும் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துடைய சிநேகம் அதில் அதை காட்டிலும் மேன்மையானது. உங்களுக்காக ஜீவனையை கொடுத்தது. அவருடைய சிநேகம், அவருடைய பிரியம் இந்த உலகத்திலே உங்களுக்காக அவர் ஜீவனையை கொடுத்திருக்கிறார். ஆகையால் நீங்க கேட்கறது எல்லாவற்றையும் அவர் தருவார். இன்னைக்கு உங்களை யாரு நேசிக்கிறாங்க, யாரு நேசிக்கல, அஹ் யாரு என் மேல அன்பா இருக்காங்க, யாரு என் மேல அன்பா இல்லை, ஏன் என்ன அவங்க வெறுத்துட்டாங்க, அஹ் அவங்க கேட்டதை நான் கொடுக்கலன்னு சொன்னா அவங்க என்னை வெறுத்துட்டாங்கன்னு சொல்லி நீங்க அழுது புலம்பாதீங்க. உங்க மேல பிரியமா இருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் அவர் உங்க கூட எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். நீங்கள் போகிற இடங்களில் எல்லாம் அவர் உங்களுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் கேட்கிறது எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக தருவதற்கு அவர் ஒருவரை உண்மை உள்ளவராக இருக்கிறார். விசுவாசியுங்கள், நான் சொல்லுகிறேன், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எல்லா நன்மைகளையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களுக்கு தர உண்மை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, நிறைய நேரம் நம்ம மேல பிரியமா இருக்கிறது மாதிரி நடிப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? நடிப்பாங்க, பயங்கரமா நடிப்பாங்க. ஆமா, அப்படியே நம்ம மேல ரொம்ப அக்கறையா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி விசாரிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அவங்கெல்லாம் பாருங்க, நடிப்பர்கள், நடிகர்கள் தான். அவங்கெல்லாம் நம்மளை விட பெஸ்டா யாராவது ஒருத்தங்க அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா, பணத்திலேயோ தகுதியிலேயோ அழகுலையோ படிப்புலையோ அந்தஸ்துலையோ நம்மளை விட கொஞ்சம் உயர்வா யாராவது அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா நம்மளை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க பாருங்க. இதுதான் உலக பிரியம், இதுதான் உலக சிநேகம். நம்மளை விட பெஸ்டா ஏதாவது வந்துடுச்சுன்னா நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆனா ஆண்டவருடைய கரம் எப்படிப்பட்டது தெரியுமா? ரிஜெக்ட் பண்ணிருக்கிற ஒதுக்கப்பட்டிருக்கிற உங்களை தேடி புழுதியிலிருந்து எடுத்து குப்பையிலிருந்து எடுத்து அவர் பிரபுக்களுக்கு முன்பாகவும் ராஜாக்களுக்கு முன்பாகவும் அமர பண்ண தீரம் செய்கிற தேவன். அதுதான் அவருடைய பிரியம். அவருடைய சிநேகத்தை, அவருடைய பிரியத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். யாரை கர்த்தர் ரொம்ப பிரியப்படுத்துகிறாராம்? ரெண்டு காரியங்கள் இந்த வேத வசனத்துல சொல்லப்படுது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். நீங்க காரியம் ரெண்டே ரெண்டு காரியம் தான் செய்யணும். கர்த்தருக்கு பயப்படணும், அவருடைய கிருபைக்கு நீங்க காத்திருக்கணும். ரெண்டு காரியத்தை நீங்க செய்வீங்கன்னா கர்த்தர் உங்க மேல பிரியமாயிருப்பார். அவருக்கு பணம் காசு கொடுக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் இல்லவே இல்லைங்க. நீங்க கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு மாத்திரம் நீங்க காத்திருப்பீங்கன்னா உங்க மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த நாள் முழுவதும் அவருடைய பிரியத்தை நீங்கள் ருசிக்க போகிறீர்கள். கர்த்தர் உங்க மேல் பிரியமாயிருக்கிறார். எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. சந்தோஷமா இந்த நாளை கழியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.